Praise Lord brothers and sisters. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, 2 முறை எங்க லைஃப்ல வந்து, அதாவது கடனுடைய ஆழத்துக்கு இனிமே எங்களை யாரு நினைச்சாலும் ஆண்டவரை தவிர யாராலையும் மீட்க முடியாதுன்னு ஒரு சூழ்நிலைக்கு போய் ஆண்டவர் 2 முறை எங்களை மீட்டெடுத்தார். இந்த கடன்ல இருந்து வெளியே வந்ததான அந்த சாட்சியும் அதனோடு சேர்ந்து ஒரு தேவ ஆலோசனையும் குறிச்சுதான ஒரு வீடியோ தான் இது. இதை கண்டிப்பா ஃபுல்லா பாருங்க. நிச்சயமா கடன்ல, முக்கியமா கடன்ல கஷ்டப்படுறவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்.
இப்போ அந்த இதுல ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாலேயே ஒரு பல்கா ஒரு கடன். நான் சொந்த கவர்மெண்ட் வேலை எனக்கு வேணும். ஏன்னா அப்போ வந்து பாசமா கவர்மெண்ட் வேலையில பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் கவர்மெண்ட் வேலை கண்டிப்பா வேணுங்கிற ஒரு ஆக்ரோஷத்துல எம்எல்ஏ அரசியல்வாதிகிட்ட ரூபா கொடுத்து அதுல ஏமாந்து குடி பழக்கத்தினால அது வந்து திரும்ப ரட்சிக்க அந்த இதுல நான் பக்கவாதத்துல விழுந்த பிறகு அதனுடைய வைத்திய செலவு எல்லாமே ஒரு பெரிய கடனா மாறிடுச்சு.
அப்புறம் பிசினஸ் வைக்கலாம், அது வைக்கலாம்னு சொல்லிட்டு 2-3 பிசினஸ் மாத்தி அதனால
ஆமா, அந்த பிசினஸ் இதை மாத்தி அதை மாத்தி அரசாங்க வேலை வர்றதுக்கு முன்னால பல முயற்சி நம்ம எடுத்ததுல அது எல்லாமே நஷ்டமா போயிடுச்சு. அந்த நஷ்டத்தின் விளைவு வந்து கடன் ஆகி போச்சு.
கடன் மேல
ஒரு பக்கம் ரட்சிப்பின் சந்தோஷத்துல நாங்க ஆவிக்குரிய இதுல நாங்க வளர்ந்து வந்துட்டே இருக்கோம். ஆனாலும் கடன் வந்து ஒரு பெரிய நெருக்கடி எங்களுக்கு. மனிதர்கள் மேல இருக்கிறதான நெருக்கடிகள், போனை கண்டாலே எடுக்க முடியாது. அப்போ இந்த செல்போன் கிடையாது, லேண்ட்லைன் ஃபோன் இருக்கும்.
ஆன்லைன் போன்
அந்த ஃபோன் அடிச்சுட்டாலே கண்டிப்பா அது கடன்காரன் அப்படின்னு சொல்லி யார் எடுக்கிறதுன்னு தெரியாம நீ எடுத்துக்கோ நான் எடுத்துக்கோன்னு சொல்லி ஒரே சண்டை கலப்படம் பயங்கரமா இருக்கும். ஆனா உண்மையிலே பிரச்சனை மேல பிரச்சனைகள், மனிதர்கள் வந்து ரொம்ப டார்ச்சர் வந்து கடன் பிரச்சனைக்கு வந்து கேள்வி கேட்பாங்கல்ல, எல்லாத்துக்குமே தெரியும் எப்படியெல்லாம் கேள்வி,
வாங்குறப்ப மட்டும் வாங்கிட்டீங்க, குடுக்கறப்ப கொடுக்க.
அது மாதிரி ஒரே பிரச்சனை. அப்பவும் தேவன் எனக்கு வந்து ஆலோசனை கொடுத்தார். ஆலோசனை பிரகாரமா நான் துதிச்சு பாடினேன். நல்லா துதிச்சு துதிச்சு பாடினேன். அந்த துதியின் பாடலை கேட்டு ஆண்டவர் அதுக்குண்டான வழிவாச திறந்து எனக்கு அந்த கடனை அடைக்க செய்தார்.
இப்ப நீங்க வந்து அனைவரும் வந்து நினைப்பீங்க, சிஸ்டர் கடன்றது நம்ம பிசிக்கலான உள்ள பிரச்சனை, இதுக்கும் துதிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு. இங்கதான் நம்ம வந்து தப்பு பண்றோம். அதாவது ஸ்பிரிச்சுவலா நம்ம சில காரியங்களை சரி பண்ணும் போது ஆண்டவர் அந்த தடைகளை மாற்றுவார், நம்ம கண்ணை திறப்பார். முக்கியமா.
வழிவாசலை திறந்து கொடுத்துருவார், அவ்வளவுதான்.
ஆமா, வழி வாசல் திறப்பாரு. இப்ப சில நேரம் ஆகார் பாருங்க, முன்னாடி நீரூற்று இருக்கும், ஆனா வந்து அவங்க கண் அங்க மறைக்கப்பட்ட மாதிரி இருக்கும். நமக்கும் அப்படிதான், நம்ம இப்படி இப்படி பண்ணோம்னா நமக்கு ஓரளவு கடன் தீர்ந்துருமேன்ற அந்த கண்ணே அப்பதான் திறக்கும். நம்ம துதிச்சு பாடும்போது நம்ம சங்கிலிகள் உடையும்.
அந்த சூழ்நிலைகள் உருவாகும். நான் வந்து அன்னைக்கு வந்து நான் பிளாங்கு அன்னைக்கு பிளாங்க்.
ம்.
இன்னைக்கு இருக்க மாதிரி எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டுலாம் கடன் கொடுக்க ஆள் கிடையாது.
ம்.
அன்னைக்கு நீங்க தலைகீழ் நின்னா கடன் தரமாட்டாங்க. இன்னைக்கு மாதிரி சிபில் ஸ்கோர் இருக்கிறதுக்கோ, நீங்க வந்து பணம் கட்டி இருக்கீங்க அப்போ உடனே தாரேன்னு சொல்லி அந்த மாதிரிலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஆனா அன்னைக்கு இருக்க சூழ்நிலையில தேவன் வழிவாசல் திறந்து கொடுத்தார். அன்னைக்கு நாங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஒரு 8 பேர் சேர்ந்து ஒரு பேங்க்ல போய் அது ஒரு சகோதரி மூலியமாக அது எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அதன் மூலியமாக பணம் ஏற்பாடு பண்ணி சம்பளத்தில் பிடிச்சி அந்த பணத்தை எடுத்து அந்த மனிதர்கள் பூமியில இருக்க எல்லா மனிதருக்குள் அந்த கடனை முழுக்க அடைக்க ஆண்டவர் உதவி செய்தார் கம்ப்ளீட்டா.
ம்.
நான் சொல்றது 25 வருஷத்துக்கு முன்னால நடந்த சம்பவம். அப்பவுமே 1-2 லட்சத்துக்கு கடன் இருந்தது.
ம்.
அப்பவுமே 2 லட்சத்துக்கு கடன். ஸோ அந்த கடனெல்லாம் அடைக்க ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். அப்போ வந்து துதி பிரதானம் எனக்கு சொல்லப்படுது. ரெண்டாவது என்ன சொல்லலாம்னா, ராயனுக்கு கொடுக்கறது ராயனுக்கும் தேவனுக்கு கொடுக்கிற தேவனுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ ஆண்டவர் எனக்கு ஒரு எனக்கு அந்த நேரத்தில் அந்த கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கும் போது அப்போ நம்ம ராயனுக்கு கொடுக்குற நேரத்தையும் தேவனுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கணும்.
ம். ம்.
அது மாதிரி ராயனுக்கு நம்ம நிறைய உலக காரியங்களுக்கு நிறைய செலவு பண்றோம், நிறைய செலவு பண்றோம்.
கண்டிப்பா.
சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, மற்ற எல்லாமே உலக காரியம்தான்.
ம். ம்.
அந்த இதுக்காக நம்ம செலவு பண்றோம். ஸோ அந்த விதத்துல ஆண்டவருக்காக கொடுக்கக்கூடிய அந்த காணிக்கையும் பார்க்கணும்.
ம்.
ஆண்டவர் என்ற உணர்த்தின காரியத்துல அந்த ரெண்டையும் நான் சரி பண்ற ஆண்டவர்னு சொல்லி அதை சரி பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
நேரத்தையும் ஒதுக்கினேன், காசு காணிக்கையும் ஒதுக்கினேன்.
ம்.
ஸோ இந்த ரெண்டு துதியோடு சேர்ந்து இதையும் நான் பண்ணும்போது தேவன் ஒரு பெரிய வழிவாசத்தை எனக்கு வழிவாச திறந்து விட்டார்.
ம்.
ஆனா ஒரே நாள்ல எனக்கு கொண்டாந்து தரல,
கண்டிப்பா இல்ல. புரியுது. ம்.
ஆலோசனை கொடுத்தாரு.
ம்.
அந்த வழிவாசல் உனக்கு கிடைக்கும், இதன் மூலமா இந்த கடனை அடைக்கலாம் அப்படிங்கிறத ஒரு வழிவாசல் திறந்து கொடுத்தாரு. அன்னைக்கு கூட அந்த சகோதரி என்கிட்ட கேட்கும்போது, நீங்க போடுறீங்களா, என் கூட ஜாயின் பண்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது நான் மாட்டேன்னு சொல்லியிருந்தேன்னு வைங்களேன், இந்த கடனை அடைச்சிக்க முடியாது.
ம். ம். ம்.
ஆலோசனை சொல்றாரு. அந்த ஆலோசனையை நம்ம ஏற்று உடனடியாக நான் வந்து அதை செய்தனால அந்த கடனை என்னால் அடைக்க முடியும்போது ஈஸியா நான் வந்து சம்பளத்துல அந்த கடன் சீக்கிரத்திலேயே நான் அந்த கடன் அடைச்சு முடிச்சுட்டேன்னு வைங்களேன்.
ம். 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 ம்.
இது ரட்சிக்கப்பட்ட முன்னால.
ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி வந்த கடன்.
ரட்சிக்கப்படுற பிறகு என்னன்னா இது வந்து தேவையில்லாத கடன்.
ம்ஹ்ம்.
இது பிசாசு கொடுத்த கண்ணில சூழ்ச்சியில விழுந்தது, பிசாசுனுடைய இதுல விழுந்தது,
இந்த சூழ்ச்சி. அதான் அது வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இல்லைன்னு வைங்களேன், கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து அந்த மாதிரிதான்.
நம்ம கண்ணுக்கே தெரியாது. இது வந்து ரட்சிக்கப்பட்டு நல்ல ஸ்திரமாகி கடன்லாம் இல்லாதப்ப எந்த தொந்தரவுமே இல்லை.
ம்.
எந்த நெருக்கடியில நம்ம பாட்டு துதிக்க சோத்திரம் நல்லா சாப்பிட்ட சந்தோஷமா இருந்த காலகட்டத்துல பிசாசு ஒரு சின்ன விதை போட்டான்.
ம்.
சின்ன ஒரு விதை போட்டாங்க. நீ இப்படியே இருந்தேன்னா எப்படி பண்றது, நீ ஒரு இடத்த வாங்கு, டக்குன்னு வீடை கட்டிக்கலாம், அதை பண்ணிக்கலாம், இதை பண்ணிக்கலான்ட்டு.
அத கண்டிப்பா நம்ம வந்து செய்யலாம், நம்ம அதை செய்யக்கூடாதுன்னு சொல்ல. ஆனா நம்மளுடைய தகுதி என்ன, நம்ம ஆண்டவர் இப்போதைக்கு மூவ் பண்றாரா?
ஆண்டவர் நமக்கு தாராரா, தேவ சித்தம் இருக்கா அப்படிங்கிறது எதுவுமே தெரியாம பிசாசு காதுல போட்டா சில நபர்கள் மூலியமா காதுல அவ எல்லாத்துட்டையும் சொல்றது மனிதர்கள் மூலியமா தானே அந்த இது எப்பவுமே.
ஆண்டவரும் சரி நிறைய ஆலோசனை மனிதன் மூலமா தான் கொண்டு வராரு, பிசாசும் சரி நிறைய ஆலோசனைகள் மனிதன். அந்த இடத்துல நம்ம ஆவியின் பகுத்தறிதல் நமக்கு இருக்கணும் கண்டிப்பா.
எங்களுக்கு நல்லா தெரியும், எங்களுக்கு நல்லா தெரியும் கடனுடைய ஆணி வேறு, ரெண்டாவது தடவை கடன் ஆணி வேறு அந்த இடத்துல தான் மாட்டிக்கிறோம். ஏன்னா எந்த விதத்துலையும் கிடையாது, எந்த விதத்துலையுமே கிடையாது. சந்தோஷமா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். எந்த பிரச்சனையுமே இல்லாத இடத்துல இதுல போய் நாங்க லாக் ஆகிறோம். அதுல லாக் ஆகிறதுனால ஸோ அதுல அப்புறம் ஒரு இடம் வாங்குறோம், அது இடம் வாங்க முடியல, ஒரு வீடை வாங்குறோம், வீட்டை வாங்க முடியல. ஸோ அதுல நஷ்டமாகுது. ஸோ இதுல குழப்பம் பயங்கரம்.
இங்கிட்டு வாங்கி இங்க போடுவோம், அப்புறம் வட்டிக்கு வாங்குவோம் அப்படி.
அப்புறம் இந்த கடன் அடைக்கைக்கு வேற கடன் வாங்குவோம்னு சொல்லி வாங்கி போட்டோம். இந்த கடன் இதெல்லாம் அடுத்த வருஷங்கள்ல எப்படி நடந்ததுன்னே தெரியல.
ஆமா,
அதெல்லாம் கண்ணை எப்படி மறைச்சது அது என்னுடைய
ஏன்னா முத கடன் கூட நாங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருந்தப்ப வாங்கினது. இப்ப இதெல்லாம் நடக்கிறப்ப நாங்க வந்து நல்ல வாலிப பிள்ளைங்க, அதனால எங்களுக்கு அந்த சூழ்நிலைகள் வந்து ரொம்ப கடினமான பாதையில இருந்துச்சு.
ஆமா, இது வந்து எப்படி இந்த கடன் வந்து அது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தான், ஒரு சில லட்சங்கள் தான் அதுல நம்ம இடம் வாங்கி கடன் வாங்கி இடம் வாங்குறதுக்கு வாங்கின அமௌண்ட்டு. ஆனா அது குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு பெருகி பெருசாகிடுச்சு. ஆசீர்வாதம் பெருகல, நஷ்டத்துல கடன் வந்து பெருக பெருசா கொண்டாந்துருச்சு.
கடன்
அது ரொம்ப மூழ்கிற அளவுக்கு.
அதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அதான் லேண்டு வந்து லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, நகையில இன்வெஸ்ட் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது கூட ஞானத்தோட பண்ணணும். அதுலதான் ஆண்டவர் இது பண்ணாரு.
ம் ம்
ஞானம் இருக்குன்னு ஆண்டவருடைய ஆலோசனையா, அது ஆண்டவருடைய வழிகாட்டுதான் தெரிஞ்சு பண்ணணும். இல்ல அப்படின்னா இது ரொம்ப கடன்ல நம்ம இன்னைக்கு அநேகர் வந்து அவங்களுடைய கடனுக்குள்ள நம்மள மாதிரியே தான் கடனுக்குள்ள அவங்க போனதுக்கு அநேக காரணம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், ஃபியூச்சர் நம்ம சேவ் பண்ணுவோம்னு பண்ணி ஃபியூச்சரை அழிச்சதுக்கு காரணமே இதுதான்.
ம் ஃபியூச்சர் நல்லா இருக்கும். அதுதான் நல்லா சத்தியம் தெரியும் எங்களுக்கு, எல்லாமே பண்ணும். ஆண்டவருக்குள்ளாக தான் இருக்கிறோம், ஆண்டவரை விட்டு விலகவே இல்லை. ஆண்டவர் எங்களை தனிப்பட்ட முறையில அழகா கொண்டு போறாரு. ஆனா எப்படி இதுல சிக்கிட்டோம் அப்படிங்கிறதே தெரியல. அப்புறம் உட்காந்து உட்காந்து நாங்க உட்கார்ந்து உட்கார்ந்து யோசிப்போம். வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, வட்டி எவ்வளவு, பேங்க் வட்டி எவ்வளவு, எப்போ டியூ கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் பல யோசனை. ஆண்டவர் அப்பமும் திரும்ப இதே ஆயுதத்தை ஆண்டவர் செய்தார். ஆண்டவர் சொன்னார், இதே ஆயுதம் தான், நீ துதிச்சு பாடு, நீ துதிச்சு பாடு. நாங்கள் குடும்பமாய் துதிச்சு பாட ஆரம்பிச்சோம். டெய்லி டெய்லி 10ல இருந்து 15 பாட்டு 20 பாட்டு நாங்கள் பாட்டு உட்கார்ந்து உட்கார்ந்து பாடுவோம். ஆண்டவர் அதுக்குண்டான வழிவாசலை அப்படியே திறந்தார், ஆலோசனை அப்படியே கொடுத்தார். அதே மாதிரி நேரத்தை முக்கியத்துவம் கொடுத்தோம். ராயனுக்கு கொடுக்கறது ராயனுக்கும், தேவன் கொடுத்தது தேவனுக்கும் கொடுத்ததான பகுதியை ரொம்ப கரெக்டா கொடுக்குறோமா இல்லையான்னு ஆராய்ஞ்சு பார்த்து கரெக்டா கொடுக்கோமா, முன்னால் கொடுத்தோமா, இப்போ கரெக்டா கொடுக்குறோமா அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்த்து அதை சரி பண்ணி நேரத்தையும் காணிக்கையும் ரொம்ப சரியா சரியா போக ஆரம்பிச்சு அதையும் சரி பண்ணிட்டு நாங்க துதிக்க ஆரம்பிக்கிறோம். ஒரு ஆலோசனை கொடுத்தார் பாருங்க. அந்த ஆலோசனை முழு லைஃப்ல மறக்க முடியாத ஆலோசனை.
அது அடிக்கடி நாங்க நினைப்போம், ஏன் இந்த ஆலோசனை நமக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தோணல, ஏன் அப்ப தோணலைன்னா, அப்ப கண்கள் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கு, சிந்தனை மறைக்கப்பட்டிருக்கு, இருதயம் அது தெளிவா இயங்கல.
மறைக்கப்பட்டிருக்கு.
ஆண்டவர் தான் திறந்தார்.
அது எங்களுடைய பர்சனல் ஆலோசனை. அதை வந்து நான் அதை ஓப்பனா இப்போதைக்கு சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆனா ஆண்டவர் அதுக்குண்டான ஆணி வேற. அடுத்தது துதியும் ஆண்டவர் ராயனுக்கு கொடுத்ததே ராயனுக்கும், தேவனுக்கு கொடுத்ததே தேவனுக்கும் கொடுத்ததான காரியத்துல மாத்திரம் நாங்க ஈடுபட்டனால இந்த வழிவாசத்தை ரொம்ப ஆச்சரியமான விஷயத்துல ஆமா ஆமா.
ஏன்னா நாங்க ரொம்ப முங்கி போற அளவுக்கு கடன் வந்துச்சு. ஒரு சில நேரம்லாம் ஒரு 100 ரூபா அந்த டைம்ல ரொம்ப சங்கடமா இருக்கும். யாராவது இப்ப கெஸ்ட் வராங்க, அப்ப அவங்களுக்கு நம்ம சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்ல. இப்ப நம்ம எப்படினாலும் நம்ம இருந்துடலாம். யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 100 ரூபா நம்ம எடுத்து ஸ்பெண்ட் பண்ண கூட காசு இருக்காது.
இவ்வளவுக்கு ரெண்டு பேரும் அரசாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
அப்ப நாங்களே ஒரு சில நேரம் எங்க அப்பா அம்மாவை கேட்போம், நீங்க இவ்வளவு நாள் வேலை பார்த்து என்னதான் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குற அளவுக்கு ஒண்ணுமே இருக்காது. அந்த அளவுக்கு ஜீரோக்கு போனா கூட திருப்பி ஆண்டவரால் நம்மளை எழுப்பி தூக்க முடியும்.
ஆண்டவர் எழுந்து நிற்க செய்கிற தேவன், தலை நிமிர செய்கிற தேவன்.
கண்டிப்பா. நம்ம இப்போ ஒரு வசனம், 2 வசனம் நம்ம பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா உபாகமத்துல ஒரு வசனம் இருக்கு. உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அதாவது 18ல கடைசி பாத்தீங்கன்னா தெரியும். இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். அநேகர் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு 50 லட்சம் எனக்கு கடன் இருக்குன்னா நாளைக்கே எனக்கு 50 லட்சம் யாராவது வந்து கொடுக்கணும், அந்த miracle நடக்கலாம். இப்போ ஒரு சில பேர்லாம் ஆபரேஷனுக்கு நாங்க தேட்டருக்கு வெளியே நாங்க அழுதுட்டு இருந்தோம், யாருன்னே தெரியாது, இல்ல எங்கேயோ எங்களுக்கு சபையில உள்ள விசுவாசி வந்து ஆண்டவர் பேசினான்னு சொல்லி கொடுக்குறாங்க அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
இல்ல இப்ப நாங்க இந்த கொரோனா காலத்துல கூட என்னைய கூட ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கும் போது கூட எங்க எங்களுக்கு வந்து செலவுக்கு நாங்க உடனே
அப்ப நாங்க உடனே பரட்டுறப்ப தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் கேக்குறப்ப யார்ட்டையுமே அந்த டைம் வந்து பணம் அவங்களுக்கு குடுக்குற வாய்ப்பு இல்ல. கடனாவது நம்ம வாங்கலாம்னு பார்த்தா அந்த டைம் கடனும் வாங்க முடியல.
ம்.
அப்ப நினைச்சு பாருங்க, அந்த டைம்ல ஹாஸ்பிட்டல்ல இடம் கிடைக்கவே ரொம்ப கஷ்டம். அப்ப ஹாஸ்பிட்டல் இவங்களை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் அலைஞ்சோம்.
ம், ம்.
அப்ப இடமே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த இடத்துல பணம் வேற. ஆனாலும் ஆண்டவர் அந்த நேரத்துல அநேகர் அநேகர் நாங்க எதிர்பார்க்காத அநேக உதவிகள் வந்து எங்களுக்கு வந்து அப்படி ஹெல்ப் பண்ணுவாரு.
ம்.
ஆனா ஒரு சில நேரம் பாத்தீங்கன்னா ஒரு ப்ராசஸ் வழியா நம்மளை கூட்டிட்டு போயிடுவார். இந்த வசனத்துல இது அந்த மாதிரிதான் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலன் நான் தருவேன், நிச்சயமா பலன் தருவேன்.
ம். கண்டிப்பா.
அந்த கடனை அடைக்கிறதுக்கு உனக்கு பலன் தருவேன்.
அந்த பலன்கிறது வந்து என்னன்னா அதான் ஐடியா, ஆலோசனை. அதான்.
அப்ப நமக்கு வந்து ஆண்டவரே எனக்கு அந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க எனக்கு பலன் தரும். நீங்க நிறைய பேர் நினைக்க என்னை தூக்கி விடுறதுக்கு ஒரு உதவினர்கள் இல்லை, எனக்கு இருந்தாலும் என்னை தூக்கி விட மாட்டாங்கன்னு நிறைய பேர் நினைக்காங்க. ஒரு ஊழியர்கள், என் சபை விசுவாசிகள் என்னை தூக்கி விடலாம் நினைக்கிறாங்க.
ட்ரஸ்ட்.
ஒரு ட்ரஸ்ட் எனக்குன்னு இல்லை, நிறைய பேர் கிடைக்கிற ஃபேவர் எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா யாருமே இல்லாட்டி பரவாயில்ல, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கான பலனை எனக்கு தாங்க ஆண்டவரே நீங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல யாக்கோபுடைய இது வந்து நீங்க அநேகருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். 30, 31 அதிகாரம் நீங்க ஃபுல்லா படிச்சீங்கன்னா யாக்கோபுடைய ஆசீர்வாதம் எப்படி பெருகுச்சுன்றதை நீங்க பாக்கலாம். ஆதியாகமம் 30 அதிகாரத்துல 37 வசனத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, பின்பு யாக்கோபு பச்சையா இருக்கிற புன்னை, வாதுமை, அர்மோன் என்னும் மரங்களின் கொப்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோன்றும்படி பட்டையை உரித்து தான் உரித்த கொப்புகளை ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும் கால்வாய்களிலும் போட்டு வைப்பான். ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது பொழிவதுண்டு. ஆக்சுவலி அவர் ஒரு ட்ரிக் மாதிரி அந்த இடத்துல ஃபாலோ பண்றாரு.
அது ஒரு ஆலோசனை.
ஆமா, அந்த இடத்துல பண்ணி அவர் வந்து இது பண்றாரு. இதை இது பண்ணலாம். இதே 31 அதிகாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு ஆண்டவர் தான் அந்த ஆலோசனை கொடுத்தது. 10ஆம் வசனத்துல இருக்கும், ஆடுகள் பொழியும் காலத்திலே நான் கண்ட சொப்பனத்தில் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கும் போது தேவதூதன் வந்து ஒருவன் வந்து சொன்னாருன்னு. அப்ப அந்த ஒரு ஆண்டவருடைய ஆலோசனையாகி பேதுரு இதே மாதிரி சோர்ந்து போய் எனக்கு ஒண்ணுமே கிடைக்கலன்னு இருக்கப்போ ஒரு சொருக்கம், நீ போய் வா. இத்தனையும் பேதுரு மீனவர், ஆனா பேதுருவுக்கு எந்த இடத்துல இருக்கும் எல்லாமே தெரியும்.
அவனுக்கு தெரியும் எந்த இடத்துல
அவரு பிறந்ததுல இருந்தே மீனவரா இருந்திருக்காரு. ஏசப்பாக்கு மீன் பிடிக்க பத்தி என்ன தெரியும்? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் அந்த இடத்துல போய் வலது பக்கத்துல வலை போடுன்னு. அதனால ஆண்டவரால முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது. நம்மளுக்கு வந்து அந்த அறிவுக்கு அப்பாற்பட்ட காரியங்களை வந்து செய்யக்கூடியவர். நாங்க நிறைய நாங்க யோசிச்சு பார்த்திருக்கோம். கடன் எல்லாம் முடிச்சு அந்த ஐடியா தந்ததுக்கு அப்புறம் ஏன் இந்த இது நமக்கு அன்னைக்கே தோணலன்னா அன்னைக்கு நம்ம இப்படி துதிச்சு பாடல ஆண்டவருடைய சமூகத்தை இந்த விஷயத்துக்காக, இந்த ஆண்டவரே தேடலாம் நாங்க சொல்ல மாட்டோம், இந்த பர்டிகுலர் கடன் விஷயத்துக்காக
நம்ம பிரத்யட்சமா எதுவும் செய்யல, நம்மள சரி பண்ணாம ஆண்டவரை மகிமைப்படுத்தாம நிறைய நாட்கள் இருந்திருக்கோம்.
எதுவும் செய்யல. ஆமா, அதாவது சுய பலத்துல இதை எடுத்து அங்க போடுவோம், அப்ப இந்த டைம் முடிஞ்சிரும், இதை எடுத்து அங்க போடுவோம், இந்த டைம் கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும் நினைப்போம்.
நம்மள
ஆனா அது பெருசாதான் வந்து மாட்டிக்குவோம். இப்படிதான் நிறைய பேர் வந்து அவங்க சொந்த ஞானத்துல சுய பலத்திலேயே செயல்படுவாங்க.
நம்மளுடைய இதை ஆராய்ஞ்சு பார்த்து எந்த இடத்துல நம்ம தோத்து போறோம்னு சொல்லி ஆராய்ஞ்சு அதை சரி பண்ணிட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தும் போது
ஃபுல் சரண்டர், ஆண்டவர்கிட்ட ஃபுல் சரண்டர். இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஃபுல் சரண்டர் ஆகி அங்கதான் இறங்கி ஏதாவது செய்யணும்னு துதிக்கும் போது அவருடைய நாமங்கள் தான் அந்த பாடல்கள்ல இருக்கு. இப்ப நீங்க அதிசயமானவர், அற்புதமானவர், யோசனையில் பெரியவர், இப்படியெல்லாம் ஆச்சரியம் உள்ளவர், இப்படியெல்லாம் செய்யும் போது அந்த பாடல்கள் வந்து ஆண்டவர் வந்து அப்படியே இறக்கி அற்புதத்தை வந்து கொண்டு வந்து.
ஆலோசனையில் ஆச்சரியம் உள்ளவர்.
இந்த வீடியோ அநேகர் பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா கடன் வழியா போறவங்க பாதை எங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். அந்த வேதனையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து தெரியும். கடன் வந்து குடும்பத்தையே வந்து அப்படியே சின்ன பின்னமா ஆக்கிரும், ரொம்ப மன உளைச்சல் ஆக்கிரும். அதனால இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா நம்ம ஆண்டவரால முடியாது எதுவுமே இல்லை. ஸ்பெசிபிக்கா அந்த கடனுக்காக மட்டுமே நீங்க இந்த வருஷத்துல ஒதுக்கி ஒரு சில பீரியட் ஆஃப் டைம் ஒதுக்குங்க.
உங்களை சரி பண்ற வழியை பாருங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. அது எப்படி மகிமைப்படுத்தணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஆவியானவர் நிச்சயமா சொல்வார். ஆனா உங்களை சரி பண்ணுங்க. எதுல நம்ம எந்த இடத்துல நம்ம குறை இருக்குங்கிறத பார்த்து அதை சரி பண்ணுங்க.
நிச்சயமா எங்களுடைய சாட்சியும் எங்களுடைய ஆலோசனையும் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். அநேகருக்கு கடன்ல கஷ்டப்படுற அநேகருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.